ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் உயர அனைத்து விதமான ஓங்கு புகழும் நிறைந்த செல்வமும் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் பெற இறைவனிடம் இத்தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 18ஆம் நாள் 2022ஆம் வருடங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு தேய்பிறை தினங்க. நண்பர்கள் அனைவரும் மன்னிக்கணும் என்ன, நேற்றைய தினம் தொண்டை பிரச்சனை காரணமாக என்னால் பேச முடியல, அதனால வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நமக்கு சப்போர்ட்டு கொடுங்க. இன்றைய தினத்துல கிரக நிலைகளை பார்க்கலாம் வாங்க. நமது துலாம் ராசிக்கு இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 8ஆம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக புதனுடன் சுக்கிரன் சேர்க்கையும், 6ஆம் இடத்தில் குருவுடன் செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனியுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைத்து மனமகிழ்ச்சி கொள்ளும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே எந்த விதமான பயணங்கள் தொடர்பான விஷயங்களிலும் இன்றைய தினம் நீங்கள் அலட்சியம் காட்டாமல் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு பலன்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான பக்கபலமான நல்ல உதவிகள் கிடைத்து உங்களது பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. ரொம்ப நாளா உங்களுக்கு இருந்து வந்திருந்த சில பிரச்சனைகள் கூட இப்பொழுது தீர்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. உங்களது கண்ணீர் அனைத்தையுமே விசேஷமான சில நண்பர்கள் இன்றைய தினம் துடைத்து வைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எனவே அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது விலை மதிப்பற்ற நேரத்தை தூங்கி நீங்கள் கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தென்படுகிறது. அதனால மாலை நேரத்துல நீங்க எவ்வளவு விலை மதிப்பற்ற நேரத்தை இன்றைய தினம் செலவிட்டிருக்கிறீங்க, வீணாக செலவிட்டிருக்கிறீங்க அப்படின்னு நீங்க உணரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகவும் மிக மகிழ்ச்சியான ஒரு அன்பான வாழ்க்கை காத்திருக்குங்க. ரொமான்டிக்கா இன்னைக்கு பேசி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது ஆரோக்கியம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களது வேலைகளை நீங்க அமைச்சுக்கோங்க. உங்களது ஆரோக்கியத்தை பொறுத்து உங்களது வேலைகளை நீங்க அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாள் மிக மிக இனிமையான ஒரு நல்ல நாளாக அமையும். உடல்நலம் மேம்படுத்த உடற்பயிற்சி செய்யறதும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருவதாக அமையுங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப நாளாக நிதி சிக்கல், பண சிக்கல் ஏற்பட்டுட்டு இருந்தது அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவுகள் நல்ல திருப்திகரமானதாக அமையுங்க. உங்களுக்கு அடைக்க வேண்டிய முக்கியமான கடன்களை அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மனதிற்கு நிம்மதி பெருகும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களை விட்டு சிறு சிறு காரணங்களால சண்டை போட்டு விலகி சென்றவர்கள் கூட இப்பொழுது மீண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அவங்க உங்க சொந்தக்காரங்களாக இருக்கலாம். ரொம்ப நாளா வந்து தீராத சில பிரச்சனைகள், தீராத மன வருத்தங்கள் இப்பொழுது தீர்ந்து உங்களுடன் விலகி சென்றவர்கள் இன்றைய தினம் மீண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா காத்திருக்குங்க. மனதிற்கு நன்மை தரக்கூடிய வகையில் இன்றைய தினம் புதிய நபர்கள் சேர்க்கை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டல்லா இருந்தது அப்படின்னா நீங்க ப்ரெஷர் ஆகாதீங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது வேலைகளில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் அழுத்தத்திற்கு ஆளாகிடாதீங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வம் சேமிப்பதில் நீங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். ஆனாலும் சேமிப்புக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்றதும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்களுடன் உடனிருந்து வாழும் சில நபர்கள் வந்து எரிச்சல் அடைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சேவிங்ஸ்ல கொஞ்சம் அக்கறை காட்டுறது இன்னைக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா இந்த நாள் மிக மிக இனிமையான நாளாக அமையும். இந்த நாளை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மஞ்சள் கலர் லக்கியஸ்ட் கலரா அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 8ஆம் நம்பர், நம்பர் 8 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நண்பர்களே, நம்ம Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களே, உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே நமக்கு சப்போர்ட் தொடர்ந்து அளித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான நமது துலாம் ராசி நண்பர்களே நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மனசுல புதிய விதமான சிந்தனைகள் இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. புதுசு புதுசா யோசிப்பீங்க. மேலும் உங்களுக்கு உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா குறிப்பா கவர்மெண்ட் சம்பந்தமான உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு செயல்பாடுகளில் சில மந்தத்தன்மை இருந்து வந்திருந்தது அப்படின்னா அது எல்லாமே இப்பொழுது படிப்படியா குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே உங்களுடைய டல்னஸ் எல்லாமே இன்னைக்கு நீங்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷா புத்துணர்வா நீங்க செயல்படுறதுக்கு இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல வாய்ப்புகள் தென்படுதுங்க. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களை விட்டு விலகி சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளா கடன் பிரச்சனைகளை சிக்கி தவித்தீங்க அப்படின்னா இப்பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. உங்களுக்கு பணவரவுகள் திருப்திகரமா அமையறதுனால உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வக்கூடிய ஒரு அருமையான யோகம் இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. மேலும் உங்களது காரியங்களிலும் உங்களது கருத்துக்களுக்கும் எதிர்ப்புகள் தெரிவித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அவர்கள் கருத்துக்களை வந்து வாபஸ் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளும் யோகம் இருக்கு. எனவே உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் அகலும், உங்களது எதிர்ப்புகள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலில் இது வரைக்கும் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. அதன் மூலமா புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களும் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.